ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். 2026ஆம் ஆண்டு கும்பராசி கும்ப லக்னக்காரர்கள் எந்தெந்த விடயங்களிலெல்லாம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும் சொல்லி பார்க்கலாம். ஜென்மச்சனி விலகி விட்டது, ராசியை குரு பார்த்து விட்டது, நல்ல அமைப்பு தான். ராசியிலேயே ராகு, 7ஆம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். 2ஆம் இடத்துல ராசிநாதன் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். 5ஆம் இடத்துல குரு அமர்ந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். வருடாந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ராகு கேதுக்களுக்கு ஆண்டினுடைய கடைசியில 2026ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் 5ஆம் தேதி அளவில் தான் அவர்களுக்கு இடப்பெயர்ச்சி இருக்கிறது. தோராயமாக இந்த ஆண்டு முழுவதுமே இதே இடத்தில் தான் இருக்க போகிறார்கள். ராசியிலேயே ராகு, 7இல் கேது. உங்களுடைய ராசிநாதன் சனி பகவானுக்கு இந்த ஆண்டு முழுவதும் எந்த இடப்பெயர்ச்சிகளும் இல்லை. 2ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஜென்மச்சனி விலகிவிட்டது. அவருடைய பார்வையால சுகஸ்தானத்தை பார்க்கிறார், 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ஆம் இடமும் குருவி, அதாவது சனி பகவானுடைய பார்வைக்குள் வருகிறது. 5ஆம் இடத்துல நிற்கிற குருநாதர் நேரடியாக ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ஜூன் மாதம் 2ஆம் தேதி அளவில் கடகத்திலே சென்று உச்சமடைகிறார். அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி அளவில் சிம்மத்தில் வந்து கேதுவோடு அமர்கிறார் அதிசாரமாக. இதை தவிர வருடாந்த கிரகங்களுக்கு ஒரு எந்த இடப்பெயர்ச்சிகளும் இல்லை. இதன் அடிப்படையில கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு என்னென்ன விடயங்களில் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும் சொல்லி பார்க்கலாம். ராசியிலே ராகு அமர்ந்திருக்கிறார், 7ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார், 2ஆம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறார். அவருடைய பார்வையால சுகஸ்தானத்தை பார்க்கிறார், நேரடியாக 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார் அவருடைய 10ஆம் பார்வையால. அதாவது ராசியிலே நிற்கிற ராகு புத்தியில தேவையில்லாத குழப்பங்களையும் தடுமாற்றத்தையும் தந்து கொண்டே இருப்பார். ராசி என்று சொல்கிற போது உங்களுடைய மனசு, லக்கணம் என்று சொல்கிற போது உங்களுடைய உயிர், மனோகாரகன் சந்திரன், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே சந்திரன். சந்திரன் எங்க நிற்கிறாரோ அதான் உங்களுடைய ராசி. உங்களுடைய எண்ணங்களை செயல் வடிவம் கொடுக்கிற போது தசாபுத்தியின் அடிப்படையில லக்னம் செயல்படும். என்ன கொடுப்பனோடு இந்த பூமியில பிறந்திருக்கிறீர்கள் லக்னம் சொல்லும். லக்னத்தினுடைய விரிவாக்கம் இந்த 12 பாவகங்கள். சிலருக்கு லக்னம் நல்ல பலமாக இருக்கும், லக்னத்தின் அடிப்படையில வாழ்க்கை முழுவதும் செயல்பட்டு கொண்டே இருப்பீர்கள். சிலருக்கு லக்னம் பலவீனமாக இருக்கும், ராசியின் அடிப்படையிலே வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கும். சிலருக்கு லக்னம் ராசி இரண்டுமே பலவீனமாக இருக்கும், அவர்கள் தசாபுத்திகளின் அடிப்படையில வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள். தசாபுத்திகள் உங்களை வாழ வைக்கிறதா, ராசியின் அடிப்படையில செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்களா, லக்னம் தான் நல்லபடியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறதா என்பதெல்லாம் ஒரு ஜோதிடர் தான் துல்லியமாக கணிக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் கும்பராசி கும்ப லக்னக்காரர்கள் இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறலாம். ராசியிலே நிற்கக்கூடிய ராகு உங்களோட புத்தியில தேவையில்லாத தடுமாற்றத்தையும் குழப்பத்தையும் தந்து கொண்டே இருப்பார். காலையில ஒரு முடிவு, மதியம் ஒரு முடிவு, பின்னேரம் ஒரு முடிவு, முடிவை மாற்றிக்கொண்டே இருப்பீர்கள். ராசியில நிற்கிற போது, ராகு நிற்கிற போது புத்தியில தேவையில்லாத தடுமாற்றம், குழப்பம். அதாவது 4ஆம் இடம் சுகஸ்தானம் சனியின் பார்வையில இருக்கிறது. பிசிக்கலி அவுட், மென்டலி அவுட். அதாவது புத்தியில தடுமாற்றம், ஆரோக்கிய சீர்கேடுகள். 4ஆம் இடம் என்று சொல்வது உங்களுடைய சுகஸ்தானம், உடல் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக பார்த்துக் கொள்ள வேண்டும். மனசுல தடுமாற்றம், மனசு சரியா இல்லை, ராசியிலேயே தலையிலேயே அப்படியே ராகு அமர்ந்திருக்கிறார்.
நான்காம் இடம் சுகஸ்தானம் சனியின் பார்வையில் இருக்கிறது. Physically out, mentally out. Please clearly understand. Yoga, தியானம், உடற்பயிற்சிகள் கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும். வேற எந்த சாக்கு போக்கும் சொல்லவே முடியாது. சுகஸ்தானம் என்று சொல்கிற போது நான்காம் இடம் என்று சொல்கிற உங்களுடைய அம்மா, வண்டி வாகனம், நிலையான சொத்துகள், கல்வி, உடல் ஆரோக்கியம், இந்த அடிப்படைகளை கூடுதல் விழிப்புணர்வோடு பார்த்து கொள்ள வேண்டும். மாணவ கண்மணிகள் எச்சரிக்கையோடு படிக்க வேண்டும். வண்டி வாகன விஷயங்கள்ல கூடுதல் விழிப்புணர்வு நடந்து கொள்ள வேண்டும். அம்மா விடயத்துல தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. அம்மாவோடு அன்பாக இருக்க வேண்டும். அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய கம்ஃபர்ட் சோன், உங்களுடைய சுக சௌகரியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நான்காம் இடத்தை பார்த்து சொல்லிவிட முடியும். நான்காம் இடம் இந்த ஆண்டு முழுவதுமே சனியின் பார்வையில் இருக்கிறது. உடற்பயிற்சிகள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் அசௌகரியங்களை கண்டிப்பாக சந்தித்து விடுவீர்கள். ஏழாம் இடம் என்று சொல்கிறப்போ உங்களுடைய ரிலேஷன்ஷிப், பார்ட்னர்ஷிப், சோசியல் ஐடென்டிட்டி. ஏழாம் இடம் உங்களுடைய கணவன் மனைவி, உங்களுடைய காதலன் காதலி, நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், தொழில் பங்குதாரர்கள், உங்களுடைய வாழ்க்கைக்கு வரக்கூடிய அத்தனை உறவுகளும் ஏழாம் இடம். ஏழாம் இடத்தோடு ராகு கேதுக்கள் தொடர்பில் இருக்கிற போது கணவன் மனைவிக்கு இடையில தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள் வராதது போல் பார்த்து கொள்ள வேண்டும். காதலன் காதலிக்கு இடையில தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக இரண்டாம் இடத்துல சனி, வாயை கொஞ்சம் மூடிட்டாலே எல்லாம் நல்லது நடக்கும். பேச ஆரம்பித்தாலே சண்டை ஆரம்பித்து விடும். Please clearly understand. ரெண்டாம் இடத்துல சனி நிற்கிறப்போ ரெண்டாம் இடம் என்று சொல்கிறது உங்களுடைய குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனம், குடும்பம், வாக்கு. ரெண்டாம் இடம் உங்களுடைய சாப்பாடு, ரெண்டாம் இடம் உங்களுடைய சிந்தனை, ரெண்டாம் இடம் உங்களுடைய கமிட்மெண்ட், ரெண்டாம் இடம் உங்களுடைய இன்கம். ரெண்டாம் இடம் சாதாரண இடம் இல்லை. ரெண்டாம் இடத்துல சனி நிற்கிற போது வார்த்தைகளை நிதானம் வேண்டும். தேவையில்லாத ஏதாவது சூடாத விவாதங்களை செய்து கணவன் மனைவிக்கு இடையில, நண்பர்களுக்கு இடையில, தொழில் பங்குதாரர்களுக்கு இடையில, காதல்களுக்கு இடையில தேவையில்லாத விரிசல்கள் வர காத்திருக்கிறது. பிளீஸ் உஷாராக இருக்க வேண்டும். ராசியிலே ராகு கேதுக்கள் சம்பந்தம், ரெண்டுல சனி. இந்த ஆண்டு முழுவதுமே 11ஆம் இடமும் சனியின் பார்வையில் இருக்கிறது. ஏழாம் இடத்தோட ராகு கேதுக்கள் சம்பந்தம். திருமண விடயத்துல அவசரம் காட்டவே கூடாது. ஒன்றுக்கு ரெண்டு தடவை பொருத்தத்தை நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும். இரண்டாம் திருமண அமைப்புக்காக காத்து கொண்டிருப்பவர்களும் சற்று உஷாராகத்தான் இருக்க வேண்டும். 11ஆம் இடமும் சனியின் பார்வையில தான் இருக்கிறது. உறவுகளுக்கு இடையில கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டிய காலமாக இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும். இது எப்படி இருந்தாலும் ராசிநாதன் ஜென்மச்சனி அமைப்புகளிலிருந்து விடுபட்டு விட்டார். ஆனாலும் ராசியிலேயே சனி, ராசியிலேயே ராகு, ஏழில் கேது, இரண்டில் சனி. ரெண்டாம் இடத்துல நிற்கிற சனி பகவான் சுகஸ்தானத்தை பார்த்து கெடுக்கிறார். உடல் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக பார்த்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். கல்வி விடயத்துல உஷாராக படிக்க வேண்டும் மாணவ கண்மணிகள். ராசியில நிற்கிற ராகு மனதில் தேவையில்லாத குழப்பத்தையும் சனி பகவானுடைய பார்வை உடல்ல ஆரோக்கிய சீர்கேடுகளை ஏற்படுத்த போகிறார். பிசிக்கலி, மென்டலி, மென்டலி பிசிக்கலி, உடல் அளவில் மனசளவில் உற்சாகமாக இருப்பதற்கு என்னென்ன தொழில்நுட்பங்களை எல்லாம் கையாள வேண்டுமோ அனைத்தையும் தந்திரமாக கையாள வேண்டும். வேற வழியே இல்லை. யோகா தியானம் அற்புதமான பரிகாரமாக இருக்கும். சனி பகவானுடைய கெடு பலன்களிலிருந்து தப்பித்துக் கொண்டு அவருக்கு சரியான முறையான பரிகாரங்களை செய்து நல்லபடியாக தீமைகளிலிருந்து ஓவர் பண்ணிக்கொண்டு எப்படி வாழ முடியும் என்பதை துல்லியமாக தெளிவாக உண்மையான தெளிவான எளிமையான பரிகாரங்களை சனி பகவானுக்கு பரிந்துரை செய்திருக்கிறேன். 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி காலையில் 5 மணி அளவில் ரிலீஸ் ஆக இருக்கிறது. கும்பராசி கும்ப லக்கணக்காரர்கள் பார்த்து பயன்பெறலாம். வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு இந்த ஆங்கில புத்தாண்டு கும்பராசிக்காரர்களுக்கு கும்ப லக்கணக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வரட்டும் சொல்லி ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். YOGI MATHAN ASTRO CENTER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.